Hello friends, welcome to Karunya Vlogs. இன்றைக்கி நம்ம கிச்சனில் mutton brain fry எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. மட்டன் பிரெயின் க்ளீன் பண்ணிவிட்டு சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ ஒரு பேனில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி வேக வச்சு எடுத்துக்கலாம். 1/2 டீஸ்பூன் மஞ்சத்தூள், 1/2 டீஸ்பூன் உப்பு. ஒரு 5 நிமிஷம் நல்லா வேகட்டும். இப்போ ஒரு 5 மினிட்ஸ் ஆயிடுச்சு. இதை எடுத்து ஒரு பவுலில் வச்சுக்கலாம். இப்போ ஒரு கடாயில் 4 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கிறேன். எண்ணெய் நல்லா சூடானதும் 1 டீஸ்பூன் சோம்பு, 6 சின்ன வெங்காயம், 2 பெரிய வெங்காயம் பொடியாக கட் பண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். வெங்காயம் நல்லா வதங்கட்டும். இப்போது ஒரு பச்சை மிளகாய் இந்த மாதிரி கட் பண்ணி ஆட் பண்ணிக்கலாம். ஒரு சின்ன சைஸ் தக்காளி. வெங்காய தக்காளி ஓரளவுக்கு வதங்கினதும் 2 டேபிள் ஸ்பூன் குழம்பு மிளகாய் தூள், 1 டீஸ்பூன் கரம் மசாலா, 1/2 டீஸ்பூன் மஞ்சத்தூள். இப்போ நல்லா மசாலாவை மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம வேக வச்சுருக்க பிரெயின் ஆட் பண்ணிடலாம். 1/2 டம்ளர் தண்ணி ஊற்றிக்கோங்க. இப்போது நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். உடையாமல் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போது தேவையான அளவு உப்பு, 1 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு மூடி வச்சிடலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் வெங்காயம் வதக்கும் போதே ஆட் பண்ணிக்கோங்க. நான் மறந்துட்டேன், அதனால் லாஸ்ட்டாக ஆட் பண்ணியிருக்கேன். ஒரு 10 நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணி பார்ப்போம். இன்னும் நல்லா ட்ரை ஃப்ரை பண்ணிக்கலாம். 1/2 டீஸ்பூன் பெப்பர் ஆட் பண்ணிக்கிறேன். பிரெயின் பீசஸ் ரொம்ப சாஃப்டாக இருக்கும், அதனால் உடையாமல் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். கொஞ்சமாக கொத்தமல்லி ஆட் பண்ணிக்கிறேன். Mutton brain fry ready ஆகிடுச்சு. இப்போ நம்ம எடுத்து ஒரு பவுலில் வச்சுக்கலாம். டேஸ்ட்டும் நல்லா சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நல்ல ஒரு சூப்பரான side dish recipe mutton brain fry ready ஆயிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய் பாய்.